விக்ரமாதித்தன் மற்றும் வேதாளம் அத்தியாயம் 1. வணக்கம் நண்பர்களே. பழங்கதைகளில் மிகவும் பிரபலமான விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகளின் முதல் அத்தியாயத்துடன் உங்களைச் சந்திக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிரும் ஒரு கதையும் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், தொடங்கலாம். நீதிக்கும் அறிவுக்கும் துணிவுக்கும் பெயர் போன உஜ்ஜயினி நகரத்தை ஆட்சி செய்து வந்தான் அரசன் விக்ரமாதித்தன். அவன் தன் மக்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொண்டான். ஒரு நாள் விக்ரமாதித்தன் அரச சபையில் அமர்ந்திருந்தபோது தாடி வைத்த ஒரு துறவி அங்கே வந்தார். அமைதியான கண்கள் கொண்ட அவர் பேசியதும் அங்கிருந்த அனைவரும் அமைதியடைந்தனர். அந்த துறவி அரசனிடம், அரசே, காட்டிலுள்ள ஒரு பெரிய மரத்தில் வேதாளம் என்னும் பேய் தலைகீழாகத் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதை எடுத்து வந்து எனக்குத் தர வேண்டும் என்று கேட்டார். மக்களுக்கு நன்மை என்றால் எதற்கும் துணிபவன் விக்ரமாதித்தன். என் மக்களுக்காக நான் எதையும் செய்வேன் என்று உறுதியுடன் கூறி அந்த இரவிலேயே காட்டுக்குக் கிளம்பினான். இரவில் காடு ஒருவித அமைதியுடன் இருந்தது. இலைகள் சலசலக்கும் ஓசை, தூரத்தில் விலங்குகளின் சத்தம், கிளைகளுக்கு இடையே வெளிச்சம் தந்து கொண்டிருந்த சந்திரன் என ரம்மியமாக இருந்தது அந்த காடு. மெல்ல நடந்து காட்டின் நடுவிலிருந்த அந்த வட்ட மரத்தை அடைந்தான் விக்ரமாதித்தன். மரத்தின் கிளையில் தலைகீழாகத் தொங்கிக் கொண்டிருந்தான் வேதாளம். பயங்கரமான உருவத்தைக் கொண்டிருந்தாலும் அவனுடைய கண்களில் ஒரு குறும்புச் சிரிப்பு இருந்தது. விக்ரமாதித்தன் அருகே வந்ததும் வேதாளம் சிரித்துக்கொண்டே, ஏன் வந்தாய் விக்ரமாதித்தா? என்னை எடுத்துச் செல்லவா என்று கர்ஜிக்கும் குரலில் கேட்டது. எதற்கும் அசராத விக்ரமாதித்தன் வேதாளத்தை தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டான். அப்போதும் கூட அவனுடைய முகம் அமைதியாகவும் உறுதியாகவும் இருந்தது. அப்போது வேதாளம் சிரித்துக்கொண்டே, இப்போது நான் உனக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். கதை முடிந்ததும் ஒரு கேள்வி கேட்பேன். உனக்கு விடை தெரிந்தும் சொல்லாமல் இருந்தால் உன் தலை வெடித்துவிடும். ஆனால் துணிந்து பதிலளித்தால் நான் மீண்டும் இந்த மரத்துக்கே திரும்பி வந்து விடுவேன் என்றது. இப்படித்தான் விக்ரமாதித்தன் வேதாளம் கதை தொடங்குகிறது. அடுத்த வாரம் வேதாளம் சொல்லும் முதல் கதையையும் அதற்கு விக்ரமாதித்தன் அளிக்கும் பதிலையும் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, இதுதான் அத்தியாயம் 1. இந்த தொடர் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான அழுத்துங்க. அடுத்த அத்தியாயம் வந்ததும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும்.